எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து பேசுகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகாட்டினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களை கடன் பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறது மட்டும்தான் எங்கள் வேலை அப்படின்னு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ வேறு பார்த்தீங்கன்னா அடுத்து வரிசையாக பண்டிகை வருது, ஆயுத பூஜை, தீபாவளிலாம் வருது. என்ன சொல்லுவாங்க, 2 மாத டியூ வந்து சேர்த்து கொடுங்க, ஃபங்க்ஷன் வரனால நீங்கள் அடுத்து ஒரு வாரம் கட்ட மாட்டீங்க, அதனால் முன்னவே சேர்த்து கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்படிலாம் தயவு செஞ்சு நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஒரு டியூ கட்டுறதே இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமான விஷயம். ஆர்பிஐ ரூல்ஸில் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது. அதனால் நீங்கள் 2 டியூலாம் சேர்த்து கொடுக்கவும் தேவையில்லை. ஆர்பிஐ ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை வசூல் பண்ணும்போது அவங்க மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்கள நோகடிக்க கூடாது. அவங்க வந்து ரூல்ஸ் படி தான் வசூல் பண்ணணுமே தவிர ரூல்ஸை மீறி அவங்க வசூல் பண்ணக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் 2 டியூலாம் சேர்த்து கட்ட வேண்டாம். எங்கள் சாரு எப்பயுமே மேடையில் பேசும்போது ஃபர்ஸ்ட் அவர் ஸ்டார்ட் பண்ணுற வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்டர் சொல்லிடுவார் ஒரு கட்டத்தில், எங்களால் முடியலை, இதுக்கு மேலே கடவுள் கையில் தான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி அவர் பேச்ச ஆரம்பிப்பார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கடவுள்கிட்ட ஒரு கோயிலுக்குள்ளே போகிறப்ப கூட ஒரு கோரிக்கையை வைப்பீங்க, எனக்கு இதை சரி பண்ணி கொடு முருகா, நான் உனக்கு காவடி எடுக்கிறேன், உனக்கு பால் குடம் எடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டுவீங்க. கோரிக்கையை வச்சுட்டு வெளியில் வந்துடுவோம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் எங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்குள்ளே வந்து உங்கள் பிரச்சனை இதுதான் ஒன்ஸ் எங்ககிட்ட சொன்னால் போதும், நீங்கள் எங்கள் வாசப்படியை தாண்டும் போதே தீர்வோடு தான் வெளியில் போவீங்க. அதுக்கு நான் கேரண்டி கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை சால்வ் ஆயிரும். உங்களுக்கு காவல் நிலையத்தில் ஒரு நிதி நிறுவனத்தின் மேலே புகார் கொடுக்கணுமோ அதையும் நாங்கள் செய்து தரோம். அப்படி இல்லை சம்மந்தப்பட்ட நிதி நிறுவனத்து மேலே வக்கீல் லெட்டர் பேடு அனுப்பணுமோ அதையும் வக்கீல் மூலயமா இலவசமான உதவிகளை நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். தற்கொலைக்கு மட்டும் போயிடாதீங்க, தற்கொலை ஒரு முடிவே கிடையாது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் கூட ஒரு அக்கா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க கடன் பிரச்சனையால். அந்த நிதி நிறுவனக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பணம் கொடுத்தாதான் போவேன்னு வீட்டு வாசலில் போய் உட்காந்துட்டாரு. அதனால் அந்த அக்கா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அக்காவுக்கு தெரியல மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருக்குன்னு தெரியலை. தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு அந்த அக்கா உயிரோட இருந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ வீடியோ போடுறோம். கண்டிப்பாக இதை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ, கண்டிப்பாக யூஸாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு இது எல்லாருக்கிட்டையுமே சொல்லுங்கள். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் முறையிடுங்கன்னு சொல்லுங்கள். தயவு செஞ்சு சூசைட் மட்டும் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. Thank you for வாட்சிங்.